மெயின் வில்லனே என்ன? மெயின் கூடுதலா தெரிஞ்சிருக்கும் இவரை பற்றி. வணக்கம் வணக்கம். இப்ப நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்டா, யாழ்ப்பாணம் காயில்ஸ் பில்டிங்ல நாங்க நிக்கிறோம். இந்த காயில்ஸ் பில்டிங்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நிக்கிறோம். சரி, அதுக்கு முன்னால இதுல பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர் அன்பு தமிழ் நிக்கிறார். எங்களோட அன்பு தமிழ் வியூ எங்களுக்கு கூடுதலா தெரிஞ்சிருக்கும் இவரை பற்றி. அதோட நாங்க இப்ப எந்த சேனலுக்கு இப்ப நாங்கள் இப்ப இந்த ஒரு வீடியோ வந்து ஷூட் பண்றோம்டா, எங்களோட ஆர்ஜே ஜதுர்சன் சேனலுக்கு தான் நாங்க வீடியோ ஷூட் பண்ண போறோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களோட ஸ்ரீலங்கா கிரிக்கெட் டீம் அப்படியே எங்களோட வீடியோ பார்த்து பின்னால சிரிச்சு வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. சரி, இப்ப என்னன்னா எங்களோட இந்த யூடியூப் சேனலை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காண்டி ஒரு iPhone வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண ஆஃபர் ஒன்று போகுது.
அடுத்த கட்டத்தை கொண்டு
என்னடா நார்மலா வேற வேற கடையில 14 விலை எல்லாமே இப்ப 2,85,000 கிட்ட வரும். ஆனால் இங்க என்னன்னா 2,04,900 ரூபாய்க்கு இங்க சேல்ஸ் போய் கொண்டிருக்கு. அது என்னடா குறிப்பா அங்க என்ன இந்த காயில்ஸ் பில்டிங்ல டெலிசோன் ஷாப்ல தான் இந்த ஆஃபர் போகுது. சரி, அதோட நான் வேற வேற மாடல் அண்ட் ப்ரைஸும் அங்க என்னென்ன இருக்குன்னு நான் சொல்றேன்.
என்ன கடைக்கா போறோம், அங்கே போறோம்.
இப்ப நான் கடைக்கு போவோம், என்ன அங்கே பார்ப்போம் என்ன.
ஓ, அங்க போய் பார்ப்போம்.
சரி வாங்க. இப்போ நார்மலா இது இந்த நாங்கள் வாங்க போறது 14 128 GB 2,04,900 ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இதில் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் சோப் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டெலிஷூன் சோப் இருக்குது. நான் இங்கே தான் ஃபோன் வாங்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அபான் ஷோரூமும் இருக்குது. சரியா? சரி, இப்படி நீங்கள் இந்த ஸ்டெப்ஸால் அப்படியே வந்தீங்களாண்டா, ஸ்டெப்ஸால் வந்தீங்கன்னா இந்த ஷோரூமுக்கு நாங்கள் வரலாம். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளுக்கு என்டர் ஆகிறோம். வா வா, உள்ளுக்கு நாங்கள் என்டர் ஆகிறோம். சரி, இப்போ என்னென்னா இந்த ஷோப்பில் தான் இப்போ நல்ல குறைஞ்ச விலையில் இங்கே நாங்கள் ஃபோனை இப்போ நாங்கள் இது பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். மேலே இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷொப்பில் எல்லாமே நியூ மாடல் ஃபோன் அக்சசரிஸ் எல்லாமே இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூட கூடுதலாக யாழ்ப்பாணத்துல கூடுதலான இந்த சோசியல் மீடியால இந்த கண்டென்ட்கள் போடுறார்கள். கூடுதலா இந்த டெலிசோன் ஷாப்புக்கு தான் வந்து இந்த ஃபோன் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, ஏன்னாண்டா இங்க கூடுதலான ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு கஸ்டமர் கேரும், அதோட லோ ப்ரைஸ்ல எடுக்கலாம். லோ ப்ரைஸ்ன்றா குவாலிட்டி இல்லையன்ற அர்த்தம் இல்லை, நல்ல குவாலிட்டியோட இங்க ஃபோன் எடுக்கலாம், மலிவா எடுக்கலாம்.
மலிவா எடுக்கலாம்.
இப்போ சரி, நான் இப்போ இதுல வந்து இந்த அண்ணா டைம் என்னென்ன விலையில ஃபோன் போகுதுன்று நாங்கள் இப்போ கேட்டுக்கொண்டு அதோட நாங்க என்ன மாதிரியான செலக்ட் பண்ணி ஃபுல்லாமே நாங்க பர்ச்சேஸ் பண்ண போறோம். சரி, டெலிசோன்ல ஒர்க் பண்றாங்க நிரோஷ் அண்ணா நினைக்கிறேன். நிரோஷ் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களே? சாப்பிட்டாச்சா?
இப்போ தான் சாப்பிட்டேன். வீடியோ எடுத்துக்கலாம்.
இப்போ சாப்பிட்டீங்க? எப்படி அவ டெய்லி புட்டு முட்டை பொரியலுமா இல்லாட்டி
வாரதை பொறுத்து.
வார பொறுத்து என்ன? சரி, அண்ணா ஒரு புட்டு முட்டை பொரியலும் சாப்பிட ஒரு கட்டு கட்டு கட்டிட்டு இருக்கிறாரு. சரி, அண்ணாட்ட இப்ப கேட்க போறேன். அண்ணா என்ன மாதிரி உங்களோட சொப்பை பற்றி சொல்லுங்க.
ஃபோன் ஷாப்பில் ஃபோன் விற்கிறோம் நாங்கள்.
ஓ சரி, வேற போன் விற்கிறீங்க.
போன் ஷாப்
சரி, ஏன் உங்களோட கடைக்கு இப்ப ஆட்கள் எல்லாருமே பாறாங்க? என்ன யாழ்ப்பாணத்துல போன் வாங்குறது தான் அது சரியா?
ஃபோன் வாங்குறதுக்கு
இல்ல, யாழ்ப்பாணத்துல கன கடை இருக்கு, பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினாலே சுத்தி வாங்கிடலாம். மினக்கட்டு இந்த காயில் சரியும் ஏன் ஏறி வரணும்?
கொஞ்சம் கூலா இருக்கும்.
இப்ப நாங்க வந்து ஏன் நான் இங்க வரோம் நாங்க?
தெரியல, எனக்கு தெரியல. விலை குறைவனுடைய தெரியும்.
சும்மா சொல்லுங்க. என்ன விலை குறைவு, அதை விட வேற?
விலை குறைவன்றதால வராங்க போல இருக்கு. ப்ரைஸ் குறைவன்றதால வராங்க கூடுதலாக. மற்றது ஆஃபர்ஸ் போடுறாங்க.
ம்
கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை ஆஃபர்ஸ் போடுறதுங்க.
ம் அது என்ன போஸ்ட் அது போறோம்?
என்ன ஃபோனோட ப்ரைஸ், ஃபோனோட எக்ஸசைஸில் டிஸ்கவுண்ட்டும் ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அந்த டைமில் இருக்கிற ப்ரைஸோட கம்பேர் பண்ணிக்க ஒரு 4 to ஒரு 5 ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் ஒன்று இருக்கும்.
ம் ம்
இப்போ ஒரு 50,000 ரூபா விற்கிற ஃபோன் ஒரு 45,000 ரூபா 40,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு அப்படி ஒரு 10 to 20% discount இருக்கும்.
ஆமா,
அந்த டேட்டுக்குள்ள இருக்க கம்பேர் பண்ணுற ப்ரைஸோட. இப்போ நீங்கள் முன்னுக்கு இருக்கிற ப்ரைஸோட கம்பேர் பண்ணிடலாம். அது அந்த சர்டன் டேட்டுக்குள்ள இப்போ ஒரு 4-5 நாளைக்கு இருக்கிற ப்ரைஸுக்கும் மண்டியான் இருக்கிற ப்ரைஸும் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
டேட். சரி சரி, ஓகே. இப்போ இலங்கையில இப்படிக்க இந்த பொருளாதார மாற்றத்தால போன் விலையெல்லாம் சடுதியா மாற்றம் ஏற்பட்டது. இப்போ வேற வேற ஷாப்புகள், பவான்ஸ், வேற வேற சிங்கர்ல ஒப்படைக்க எல்லாமே போன் கொஞ்சம் ஹையா தான் இருக்கு ப்ரைஸ். உங்களோட ஒப்படைக்க எப்படி உங்களோட இதெல்லாம் சாத்தியப்படுது?
இல்லை அபான் ஷோரூமோட கம்பேர் பண்ண எல்லா ஷோரூம் ப்ரைஸ் வந்து அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணிடலாம் தானே.
ஓகே,
10% மார்ஜின் வச்சு தான் அவங்க சேல்ஸ் பண்ணிடலாம்.
ஆமா,
அப்போ அதில் ஏதாவது சீசன் சேல்ஸ் போட்டால் மட்டும் தான் அவங்களுக்கு குறைப்பாங்க. இப்போ நார்மலாக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை தானே, கம்பல்சரி ரூல்ஸ் வந்து இல்லை தானே.
ம் ஆமா,
எங்களோட ப்ரைஸ்லேருந்து நாங்கள் எப்படியும் எங்களுக்கு வார ப்ரைஸுக்கு நாங்கள் விற்போம்.
சரி.
அதனால் எங்களுக்கு ஒவ்வொரு ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மார்க்கெட்லேருந்து லெஸ் பண்ணி ப்ரைஸை குறைச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட விவோ ஒப்போ பார்த்தீங்கன்னா ஒப்போ விவோ மோட்டோரோலா அந்த மூணு மாடலும் நாங்கள் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
நீங்க டிஸ்ட்ரிபியூஷன் செய்யணும் ஜெஃப்னா ஃபுல்லாவா இல்லாட்டி ஸ்ரீலங்கா ஃபுல்லாவா?
ஜெஃப்னா இல்லை சில இடத்துல ஸ்ரீலங்கா ஃபுல்லாக இல்லை ஸ்ரீலங்கா ஃபுல்லாக செய்யறது அபான் சிங்கர் அவங்க தான் செய்யறது. அவங்களுக்கான சப்பா வரும். அது சில ஏரியா நாங்கள் கிளிநொச்சி செய்வோம். ஜெஃப்னால வேறு டீலர்ஸும் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. நாங்கள் கிளிநொச்சி முல்லைத்தீவு செய்வோம்.
ஓகே,
அப்படி ஜெஃப்னாக்கும் செய்கிறோம், நாங்கள் கிளிநொச்சி உங்களுக்கு செய்கிறோம்.
Right right. இப்போ கூடுதல் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் செய்கிறதாலே மற்றது கூடுதல் உங்களுக்கு குறைஞ்ச விலையில இந்த
டிரெக்டாக சில கம்பெனியில் டிரெக்டாக பல்காக எடுப்போம். அப்போ அந்த இதெல்லாம் ப்ரைஸ் வரும்.
ஆமாம்.
இப்போ ஹொனர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வெளியில் மார்க்கெட்டில் இருக்க ப்ரைஸோட சரியான குறைவு.
ம்.
ஹொனர் ஃபோனு இந்த மாதிரி இல்லை. இப்போ
சரி, இப்போ உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கிற ஃபோன் மாடல்ஸை பற்றி சொல்லுங்க.
அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் இருக்குது.
ஓகே.
ஸ்டார்டிங் பட்ஜெட் சாம்சங் இருக்குது, ரெட்மி இருக்குது, உங்களுக்கு சட்டி இருக்குது.
ம். ஓகே.
மற்ற சட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 25,900லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸஸ்.
ஓகே.
1 இயர் கம்பெனி வாரண்டியோட.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஒப்போ இருக்குது, விவோ இருக்குது.
ம். ம்.
அதோட லோ பட்ஜெட்டுக்குள்ள இருந்தால் டெக்னோ ஸ்பார்க் அது இருக்குது, ஹொனர் இருக்குது.
லோ பட்ஜெட் சாதாரண ஒரு. ம். ஓகே.
ஹொனர் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரைஸுக்கு ஒரு 512 ஜிபியோட 72,000க்கு 512 ஜிபியோட இருக்குது ஸ்டாக்.
ம். 72. ஓகே. இப்போ நார்மலாக இப்போ கூடுதலாக இந்த வீடியோ பார்க்குறாக்கள் எல்லாம் சரி, நான் ஒரு சாதாரண எல்லாருமே இந்த பொருளாதாரத்தோட வீட்டு செலவையும் பார்க்கத்தானே வேணும். அதோட ஒரு நார்மலாக ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. சரி, இப்போ நார்மலாக ஒரு 20,000 ரூபாய்க்குண்டா இல்லை அப்படியும் கூட இருக்கும் 20,000 ரூபாய்க்கு வாங்க முடியும் மாதிரி?
20,000 20க்கு இல்லைனா ஒரு 25, 23, 24, 25க்குள்ள இருக்கு.
24, 25க்குள்ள. அது என்ன மாடல்ல இருக்கு?
ரெட்மியில் இருக்குது. அதான் சொன்னேன் 25,900க்கு சட்டி இருக்குது.
ம்.
ரெட்மியில் A3 அதில் இருக்குது, 802, sorry 802, A3 அதெல்லாம் ப்ரைஸ் குறைவு.
ம். இப்போ நல்லா சூடு பிடிக்குதுடாப்பா அந்த பிரச்சனை. அது நல்லா சூடு பிடிக்குது. அதை தான் எதிர்பார்த்தா இப்போ சூடு பிடிக்கும். இல்லை இல்லை பிரச்சனை சூடு பிடிக்கும். அதுக்கு எதிர்பார்த்தா இப்போ நான் சூட்டு இப்போ மெயின் வில்லனே என்ன மெயின் வில்லன்.
முந்தைய டொங்குலன் வந்துச்சு. அவங்களோட சிங்கர் கம்பெனி தான் 1 இயர் வாரண்டி கொடுக்குது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,900 வரும். 4 GB RAM, 64 GB. 4 GB RAM உங்களுக்கு ப்ளஸ் பண்ணி 8 ஆகும் பாய்க்கலாம்.
ஆ,
பட்ஜெட்டுக்கு ஒரு ஸ்டார்டிங் பட்ஜெட்டில் இருக்க உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு
ஒரு ரெம் 8ஆ பாய்க்கிறோண்டே என்னண்டு எப்படி சாத்தியம்?
இல்லை இன்க்ரீஸ் பண்ணி அதில் நீங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு ரேம் ப்ளஸ் பண்ணி பாய்க்கலாம்.
ஆமாம், ரெம் ப்ளஸ் பண்ணி பார்க்கலாம். 4G வெறும் நாங்கள் ரெம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல ஒரு
ப்ளஸ் பண்ணி 8ஆக பாய்க்கலாம். இதுலேருந்து இல்லை, இது இப்போ போகிற எல்லா லேட்டஸ்ட் மாடலுமே இப்படி தான் வருது.
இல்லை லேட்டஸ்ட் போடணுமா?
இல்லை சாம்சங் A2, சாம்சங்லேருந்து சாம்சங் விவோ ஒப்போ இல்லை சாம்சங்குக்கும் ஒப்போ விவோ இப்போ வர புது மாடல் எல்லா ஃபோனுக்குமே ரேம் ப்ளஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து
okay. ஏ சீரீஸ்லேருந்து வேறு சாம்சங் எல்லாத்துக்கும் ரெம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஆப்பிள்லேயும் இருக்கும் அப்படி?
அப்ளை
ஆப்பிளுக்கு இல்லையா? ஓகே ஓகே.
ஆண்ட்ராய்ட் மாடல்.
இப்போ நார்மலாக சாம்சங் ஒரு 12 GB ரேம்ண்டா எவ்வளோ ப்ளஸ் பண்ணி பார்க்கலாம்? 12 12 24 வாங்கிக்கலாமா?
ஓ 12 12 ப்ளஸ் பண்ணு.
ஓகே. அது என்ன மாதிரி இப்போ ஃபோன்லேயே இருக்குமா இல்லாட்டி ஆன்லைன்ல என்ன சொன்னேன்?
ஃபோன் செட்டிங்ஸில் இருக்கு.
ஃபோன் செட்டிங்லேயே இருக்கும்.
செட்டிங்ஸில் இருக்கு.
Okay okay okay. பார்த்தீங்கன்னா ஒரு புது விஷயம் நான் கேள்விப்படுறேன். அப்போ உதாரணத்துக்கு ஆல்ரெடி உங்களோட ஃபோனோட ரேம் கெப்பாசிட்டி ஒரு 4 GBயோ 6 GBயோ இருந்து அதை நாங்கள் ப்ளஸ்ஸாக அதுன்ற அடுத்த டபுள் மடங்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஆப்ஷன் இப்போ வார எல்லா மாடல் ஃபோன்லையும் இருக்குன்னு நான் சொல்கிறேன். சரி, இப்போ அடுத்து அதை விட அந்த வேறு பேசிக் ஃபோனும் இருக்கு என்ன உங்கள்கிட்ட நார்மலாக?
பேசிக் போட்டு Samsung 105 Softlogic வாரண்டியோட 5900 வரும்.
5000 அங்கே பார்ப்போம் வாங்க. இது எல்லாமே இவங்க தான் சப்லாஜிக் தான் செய்கிறாங்களே என்ன? Distributor. Okay okay okay.